அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 3லிருந்து செய்யுள் பகுதியான மலைபடுகடாம் என்ற கூத்தராற்றுப்படையை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மலைபடுகடாம் மட்டும்தானே இருக்குது, கூத்தராற்றுப்படைனா மலைபடுகடாமுக்கும் வந்து இன்னொரு பேர் கூத்தராற்றுப்படை. இந்த பாடலை எழுதினவர் யாருன்னா பெரும் கௌசிகனார் எழுதியிருக்காரு. யார்? பெரும் கௌசிகனார் எழுதியிருக்காரு. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஆற்றுப்படை அப்படின்னா மலைப்படுகடாம், அதாவது இங்கே கூத்தர் பண்டைய தமிழர்கள் பண்பில் மட்டுமின்றி கலைகளும் சிறந்து விளங்கினர். அன்று கூத்தர், பாணர், விரலியர் போன்ற கலைஞர்கள் ஊர் ஊராக சென்று தம் கலைத்திறன்களை நிகழ்த்தி காட்டி மக்களை மகிழ்வித்தனர். அவர்களுக்கு மன்னர்களும் வள்ளல்களும் விருந்தோம்பியும் பரிசளித்து போற்றினர். இவ்வகையான விருந்தோம்பிய தன்மையை காட்சிப்படுத்துகிறது திணைச்சோற்று விருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ வந்து இந்த மலைப்படுகடாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பாணர் இது கூத்தர், இந்த விரலியர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து இந்த கலைத்துறையில் உள்ளவங்க. அதனால் டான்ஸ் ஆடி பாட்டு பாடுறவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஊர் ஊராக போய் இப்போ இந்த நாட்டுப்புற கலையெல்லாம் இருப்பாங்கள்ல, அந்த இவங்கெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த எப்படி சொல்கிறது, இந்த கிராமத்துலாம் போய் இந்த கூத்துலாம் பண்ணுறாங்கல்ல, அதை வந்து முன்காலத்திலே இருந்தது இருக்குது. அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட இதெல்லாம் சொல்கிறாங்க. அதில் இந்த பாட்டை பாருங்கள். பாட்டு வந்து சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரீட் பண்ணுறேன் பாருங்க. அன்று அவன் அசகி அல் சேர்ந்து அல்கி கன்று எரி ஒல் இணர் கடும்போடு மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போகி அலங்கு கலை நரலும் அரிபடு சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனா செருவின் வலம்படு நோந்தால் மான விரல்வேல் வைரியம் எனினே. நும் இல் போல நுள்ளாது புக்கு இளவிற் போல கேளாது கெழீஇ சேட் புலம்பு அகல இனிய கூறி பரு உக்குரை பொழிந்த நெய்க்கண் சேவையோடு குரூஉ உக்கண் இருடி பொம்மல் பெறுகுவீர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஒன்றும் இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆற்றுப்படை, இது வந்து ஆற்றுப்படை நூல்களில் ஒன்று. இது பத்துப்பாட்டு நூல்களான ஆற்றுப்படை நூல்களில் ஒன்று தான் இந்த மலைபடுகடாம் என்ற கூத்தராற்றுப்படை. நம்ம முதல் நூல் வெளியே பார்த்துக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். இது வந்து பத்து பாட்டு நூல்களில் ஒன்று நமக்கு தெரியும். கூத்தராற்றுப்படை, மலைபடுகடாம் என்ற கூத்தராற்றுப்படை. இதோட அடி வரையில பாருங்கள், 583. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, 5 3, 5 3 கூட்டினா 8 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 5 8 3 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம் என்ற கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையை வந்து பெரிய யானை மாதிரி உருவகம் செஞ்சு மலையில் நிறைய அருவியோட ஓசை, இப்போ வந்து இந்த பாறைகள் கொண்டு வர்றது, இந்த மாதிரி பல ஓசைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஓசையை வந்து யானையோட வந்து இந்த மதம் பிடிச்சோன்னே யானை எப்படி கத்தும், அதுக்கு வந்து உருவகமாக பண்ணி இந்த அதாவது அந்த அந்த மாதிரி ஒரு காரணத்தினால வர்றதுனால இது கற்பனையாக அதுக்கு பேர் வந்து மலைப்படுகடாம்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் வந்து இதோட பேர் வந்து கூத்தர் ஆற்றுப்படை, மலைப்படுகடாம் என்ற கூத்தர் ஆற்றுப்படை. அப்போ ஆற்றுப்படை அப்படின்னா என்னென்னா, ஒரு புலவன் வந்து ஒரு அரசன்ட்ட போய் பாடி பாடலை பாடி அதுக்கு வந்து பரிசை வாங்கிக்கிட்டு வர்றான். அப்போ வர்ற வழியில் இன்னொரு புலவனை பார்க்குறான். அவங்ககிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் போய் இந்த அரசன்கிட்ட போய் நான் பாடி நான் வந்து பரிசு பெற்று வந்தேன், நீ போய் பாடி அந்த அரசன்கிட்ட போய் பரிசு பெற்றுட்டு வா. அவன் வந்து வள்ளல் தன்மை பொருந்திய அரசன், அவன் வந்து நம்மளை மாதிரி புலவர்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு அவன் வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு ஒரு புலவர் இன்னொரு புலவருக்கு வழி சொல்லுதல், ஐ மீன் ஆற்றுப்படுத்துதல், ஆற்றுப்படை அதான் சொல்கிறாங்க. ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறி ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இந்த பாடல் வந்து என்னென்னா, இந்த பாடல் நமக்கு தேவை கிடையாது, ரொம்ப பெருசாக இருக்குது பாடலோட மீனிங், ஒன்றும் கிடையாது. நமக்கு ஆற்றுப்படைனா என்னன்னு தெரிஞ்சால் போதும், சரிங்களா? அடுத்து சொல்லும் பொருளும் பாருங்கள். அசையி அப்படின்னா இளைப்பாரி, ரொம்ப அசதியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் இளைப்பு ஆறி இளைப்பாரி. கடும்பு அப்படின்னா சுற்றம், சுற்றத்தார்த்தோடு எப்போதுமே ஒரு கடுப்பாதாப்பா இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜஸ்ட் ஒரு ஞாபகத்துக்கு. ஆரி அப்படின்னா அருமை, ஆரி அருமைன்னு ரைமிங்காக வச்சுக்கலாம். வைரியம் அப்படின்னா கூத்தர், கூத்தர்கள் எல்லாம் எப்படி சொல்கிறது, கூத்து எல்லாமே நமக்கு வைர மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்க. இருடி இரடி அப்படின்னா திணை, இரடி திணை அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன இருடி திணை அப்படின்னு ரைமிங்காக வச்சுக்கோங்க. அல்கி அப்படின்னா தங்கி, அல்கினா தங்கி. நரலும் அப்படின்னா ஒலிக்கும், நர நரங்கன்னு இருக்குது அப்படிங்கிற சொல்கிறோம்ல, அது ஒலிக்கும், ஒலிக்கிறது எல்லாமே நர நரன்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. படுகர் அப்படின்னா பள்ளம், இது ஆல்ரெடி வந்த கொஷின். இது வந்து இப்போ போன வருஷம் நடந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 1ல் வந்து கொஷின் தான் இந்த படுகர்ங்கிறது பள்ளம். வேவை அப்படின்னா வெந்தது, வேவை வெந்தது, ரொம்ப வெக்கையாக இருப்பா, வேவையாக இருக்கும்னா வெந்தது. பொம்மல் அப்படின்னா இதுவும் ஆல்ரெடி வந்த கொஷின் தான், எக்ஸாம் வந்தது. பொம்மல் அப்படின்னா சோறு, சோறை பொங்கி சாப்பிடணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ரைமிங்காக சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், இதை வந்து மீனிங்ஸ்லாம் அவ்வளோதான். இதை வந்து இலக்கண குறிப்பு பார்த்துக்கலாம் பாருங்கள். இலக்கண குறிப்பு அப்படின்னா அசையி கெளியி, அந்த ஈ ஈல முடிஞ்சுன்னா அது சொல்லிசை அளப்படை. சொல்லி ஈ சவுண்டை முடிதா, இதுவும் ஈல முடிதா, அப்படி வச்சுக்கோங்க, ஞாபகார்த்தமாக வச்சுக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கூத்தராற்றுப்படை வந்து இந்த நூல்வெளி ஆற்றுப்படைனா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சால் போதும், சரிங்களா? இந்த பாடலோட அர்த்தம்லாம் நமக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்றும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஆற்றுப்படுத்துகிறத தான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க இந்த ஆற்றுப்படை நூல் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பாட்டில் இந்த மாதிரி இந்த பாட்டுடைய தலைவனான நன்னன், சரிங்களா? மலைபடுகடாமுங்கிற கூத்தராற்றுப்படையோட தலைவன் யார் அப்படின்னா நன்னன். இவர் வந்து ஒரு குறுநில அரசன். இந்த குறுநில மன்னனை வந்து பாட்டுடைய தலைவனாக கொண்டு இரணிய முட்டத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனார் வந்து பாடிய பாடல் தான் மலைபடுகடாம். அதாவது ஒரு அந்த புலவன் சொல்கிறான், ஆற்றுப்படுத்துகிற புலவன் சொல்கிறான், இங்கே நன்னன்னு ஒரு மன்னன் இருக்கார், அவர் வந்து வள்ளல் தன்மை பொருந்திய ஒரு மன்னன். அவர்கிட்ட போய் நான் ஒரு பாடல் பாடி நான் பரிசு பெற்றுட்டு வந்துட்டேன். நீ என்ன பண்ணுறன்னா, நீ வந்து இந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்குள்ளே இங்கே பொழுது ஆயிரும். நீ வந்து இங்கேவே ஒரு இடத்துல வந்து ஒரு வீட்டில் நீ போய் அடைக்கலமாக போய் இரு. அப்போ வந்து அவங்க கேட்பாங்க, என்னான்னு கேட்பாங்க அப்படின்னா, நீங்கள் யார் என்னன்னு கேட்பாங்க. ஒருத்தவங்க வர்றாங்கன்னா கேட்போம்ல நம்ம. அப்போ நாங்கள் இந்த இன்னார் வீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு நீ சொல்லு நம்ம சொல்லுவோம்ல. அது மாதிரி அவங்க அப்படி கேட்டாங்கன்னா, நான் நன்னனை பார்க்கறதுக்கு, நன்னனுங்கிற மன்னனை பார்க்கறதுக்கு, நான் நன்னன்கிற வந்து ஒரு பெரும் வள்ளலை பார்க்கறதுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. அவங்க வந்து தன்னை உங்களை வந்து ஒரு விருந்தினராக பார்க்காம தன்னுடைய உறவுக்காரங்களாக வீட்டுக்குள்ளே கூட்டி போய் அனுசரிப்போடு பேசி உனக்கு வந்து விருந்து படைப்பாங்க. அத்தகைய வளம் பொருந்திய நன்னன் வாழுமா, நன்னன் ஆட்சி பண்ணக்கூடிய சிறப்பு பொருந்திய நாடு இந்த நாடு அப்படின்னு ஒரு ஆற்றுப்படுத்துகிற புலவன் சொல்கிறதான் இந்த பாட்டு இருக்குது. இது வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த மலைபடுகடாங்கிற கூத்தராற்று படை வந்து பாட்டுடைய தலைவன் யார்? நன்னன். அதுவுடைய ஆசிரியர் வந்து இரணிய முட்டத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, நன்னன் அப்படின்னா நல்ல மலைன்னு வச்சுக்கோங்க. நல்ல மலையை, பெரிய மலையாக இருக்கே அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அதாவது அந்த மலையில் மவுண்டைன், அந்த மலை சொல்கிறேன். இப்போ மலைபடு கடாமுக்கு சொல்கிறேன். மலைபடு கடாமோட பாட்டுடைய தலைவன் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம குழப்பக்கூடாதுல்ல. நன்னன்னா ஓரியா இல்லை யாருங்கிறது இந்த கடையில் வளர்களை யாரும் நம்ம குழப்பக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். அப்போ நல்ல மலை அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லனா நன்னன், மலைனா மலைபடுகடாம். அப்போ அடுத்து ஆசிரியர் பேர் இரணிய முட்டத்து பெருங்குன்றூர். குன்றுனா என்ன? மலையோட சின்ன அளவை தான் குன்றுங்குவோம். பெருசாக இருந்தால் மலை, அதோட அளவில் சின்னதாக இருந்தால் குன்று அப்படிங்குவோம். அப்போ குன்றூர், பெருங்குன்றூர், பெருங்கௌசிகன். அப்போ குன்றுனா மலையை தானே குறிக்குது. குன்றுனா சின்ன மலை, இங்கே வந்து மலையை குறிக்குது அப்படிங்க வச்சுக்கோங்க. அதே போல் 583 அடி வரையறை. இந்த அடிவரையெல்லாம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த சில நேரம் அடிவரையறை கொடுத்து கூட கேள்விகள் வரலாம். இதோட வந்து மலைப்படு கடாமுங்கிற கூத்தராற்றுப்படை வந்து நமக்கு நிறைவே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீட்டை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.